என்ன ஒரு கல்யாண வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டீங்களா? எங்களுக்கு ஒரு கல்யாண வீடு கிடையாதா? என்ன ஒரு கோவில் திருவிழா கூட்டிட்டு போக மாட்டீங்களா? ஊர்ல கோவில் திருவிழா கிடக்கு, நீங்க இருக்க மாட்டேங்கிறீங்க. அம்மா வீட்டுல கோவில் திருவிழா நடக்குது, அங்கேயே நீங்க வர மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் கல்யாண வீட்டுக்கு புறப்பட்டு போறாங்க, நாங்க மட்டும் போகல. ஐயோ ஐயோ, இப்படியெல்லாம் எங்க பிள்ளைங்க கேட்பாங்க. அப்படிலாம் எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஒரு ஃபங்க்ஷன் வீடு எல்லாத்துக்குமே ஒரு ஃபங்க்ஷனுங்கிறது வரும், அப்படி தானே? ஃபேமிலிலேயும் சரி வெளியேயும் சரி ஒரு ஃபங்க்ஷன் வரும். அதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். அப்பா நிலையா நிற்பாங்க பார்க்கணும். என்ன ஒரு கல்யாண வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா? எங்களுக்கு ஒரு கல்யாண வீடு கிடையாதா? என்ன ஒரு கோவில் திருவிழா கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா? ஊரில் கோவில் திருவிழா கிடக்குது, நீங்கள் இருக்க மாட்டேங்கிறீங்க. அம்மா வீட்டில் கோவில் திருவிழா நடக்குது, அங்கேயும் நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் கல்யாண வீட்டுக்கு புறப்பட்டு போகிறாங்க, நாங்கள் மட்டும் போகலை. ஐயோ ஐயோ, இப்படியெல்லாம் எங்கள் பிள்ளைங்க கேட்பாங்க. அப்படிலாம் எப்படி இருக்கும் தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடவுளே, இப்போ ஏன்னா நமக்கு வந்து லீவு கேட்க முடியாது. நான் என்ன அங்கே போயிட்டு எனக்கு கல்யாண வீட்டுக்கு போகணும், லீவு தாங்க, நான் அன்றைக்கி வரல அப்படின்னா விடுவாங்களா? அட்வான்ஸ் வாங்கிட்டு நம்ம அப்படி போக முடியுமா? முடியவே முடியாது. ஃபேமிலியில் வேறு இப்போ ரெண்டு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அது வேறு என்னால் அட்டன் பண்ண முடியாது. பிள்ளைங்க பாவம் தனியாகவே போய் நின்று ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலி ஃபங்க்ஷனால போகாமல் இருக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் பாவம், என்ன செய்கிறது, என்ன என்ன. சரி, அதுக்கப்புறமா வெளியே ஆமாம் எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அம்மா எங்களுக்கு லீவு தானே, இந்த லீவில் நீங்கள் எங்கே எங்கேயாவது கூட்டிகிட்டு போனீங்களா? இவங்க இப்படி கேட்பாங்கன்னு தெரிஞ்சுதான் எனக்கு சீசன் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போனேன். கொடைக்கானல் கொடைக்கானலில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டூர் போட்டு அங்கே எல்லாமே சுற்றி பார்த்துட்டு எடுத்துகிட்டு அப்படியே அவங்கள கூட்டிகிட்டு போனேன். ஆனப்புறமா இங்கே வந்து என்ன கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, எங்கேயா சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போங்க, பார்க்கு கூட்டிகிட்டு போங்க, பீ பீச்சுக்கு கூட்டிகிட்டு போங்க, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரு ரொம்ப கஷ்டம். அப்படியெல்லாம் சொல்லும்போது வந்து உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ பிள்ளைங்களோட ஆசையை வர நிறைவேற்ற முடியலையே நம்மளால் அப்படின்ட்டு. அதனால் என்ன செய்கிறது? நீங்கள் இந்த கேள்வி கேட்டீங்க, அதுக்காக நான் இந்த பதிலாம் சொல்கிறேன். அம்மா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, கல்யாண வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க, அப்போ தான் நானே வந்து நம்ம நைட்டு ஃபுல்லாக முழிச்சுக்கிட்டு வந்திருப்போம். அந்த நேரத்தில் அங்கே கூட்டிகிட்டு போங்க இங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு வந்தோடனே சொல்லும்போது என்ன ஆகும், நமக்கு டென்ஷன் ஆகும். அந்தால கோவத்தில் ரெண்டு திட்டு கொடுப்பேன், ஓடிடுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பேசவே மாட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன செய்ய, அம்மா இல்லை பேசிதானே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கப்புறம் வருவாங்க, அவங்களாவே பேசுவாங்க, கோவம் குறைஞ்சிரும். இப்படியே ஒரு நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது இந்த இது இந்த வில்லுப்பாட்டு பொறுத்த அளவில் வந்து ரொம்ப நம்ம தேவைக்கெல்லாம் லீவ் எடுக்க முடியாது. ஏன்னு சொன்னாக்கு இப்போ வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்து அது எல்லாத்துக்குமே தெரியும். உடம்பு சரியில்லாமல் இருந்து எல்லாருமே நல்லா நல்லா விசாரிச்சிருந்தீங்க, அதுவே வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதில் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு ஊருக்கு நான் போகலை. மூவேந்தர் நகருக்கு போகலை, தர்மபுரத்துக்கு போகலை, இன்னும் ஒரு ஊர் அங்கே மேக்க ஏதோ ஒரு காணும், அந்த ஊருக்கு நான் போகலை. ஆனால் உண்மையாகவே அவங்களெல்லாம் எனக்கு ரொம்ப அவங்கள நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னாக்கு பரவ என்னை நம்பி தான் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. சரி நான் வந்து பாடுவேன் அப்படின்னு அட்வான்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் வந்து நான் போக எனக்கு உடம்பு சரியில்லாமல் தெரிஞ்சும் அவங்களாம் எதுவுமே சொல்லலை. பரவாயில்லண்ணே, யார் பாடினாலும் பரவாயில்ல, ஆள் கிடைக்காத கூட்டிகிட்டு வாங்க, சமாளிச்சுக்கலாம் அப்படிதான் சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையாகவே பெரிய விஷயம் தெரியுமா அப்படிலாம் சொல்கிறது.
கடைசியாக ஒரு ஊரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு கரெக்டாக ஒரு கொஞ்ச நாள், ஒரு ஏழு நாள் ஒரு ஒன்பது நாள் அந்த மாதிரி தான் ஆகியிருந்து. ஒன்பது நாள் ஆகும்போது அந்த மூணு தண்ணி சிக்கன் பாக்ஸ் அப்படிங்கிறனால அந்த மூணு தண்ணி வச்சு இல்லாமல் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அப்படி இருந்துச்சு. அப்போ வந்து இருக்காரு அப்படின்னா சரியாக இருந்த இங்கே நடக்க அந்த சிக்கன் பாக்ஸ்லாம் வந்து குறையவே இல்லை, கையிலலாம் நிறைய கிடந்துச்சு. ஒரு ஊரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா கேட்டிருந்தாங்க என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி கொஞ்சம் அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வந்து வேற ஆள் ரெடி பண்ணி விடுறேன் அப்படின்ட்டு. அவங்க இல்லை, அந்த அக்கா தான் வரணும், அந்த அக்கா வந்து பாடணும், அப்போந்தான் வந்து நாங்கள் பிடிச்ச அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், பரவாயில்ல, அவங்களுக்கு வேணால் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரூம்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம், அவங்களுக்கு ரூம் ரெடி பண்ணி கொடுக்குறோம், சாப்பாடு வசதி எல்லாமே நாங்கள் நல்லா அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோம், அவங்க வந்து பாட சொல்லுங்கள் அப்படின்னு. சிக்கன் பாக்ஸ்னால் அது வந்து ஒரு ஆளுக்கிட்டேருந்து இன்னொரு ஆளுக்கு வரக்கூடிய வந்து ஒரு ஒரு நோயின்னு சொல்லலாம். ஆனால் வந்து அவங்க அதையும் பொருட்படுத்தாமல் பரவாயில்ல, எங்களுக்கு அவங்க பாடுனா போதும், பாடுனா போதுன்னா நம்ம பாட போகலாம், நமக்கும் உடம்புல கொஞ்சமாக தெம்பு வேணும் இல்லையா, பாடுறது கொஞ்சமாவது நம்மளுக்கு ஹெல்த் இருக்கணும் இல்லையா, அதனால தான் நாங்கள் அப்படி கேட்டிருந்தது. அவங்க அவங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம், நாங்கள் ரூமில் நல்லா ரெடி பண்ணி கொடுக்குறோம் அவங்களுக்கு, அதனால நீங்கள் வந்து க அவங்கள கூட்டிகிட்டு வாங்க, அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறமா அதுலேருந்து அப்படியே இறங்க ஆரம்பித்தேன். அப்படியே வந்து வந்து படிப்படியாக இப்படியும் வந்து அதனால எங்களுக்கு இதில் வந்து லீவு நம்ம திடீர்னு போக போக லீவ் எடுக்க முடியாது. நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன், கல்யாண வீடு, காது குத்து, ஐயோ ஒரு கோவில் திருவிழா, இப்படி நம்ம லீவ் எடுக்கவே முடியாது. நமக்கு த நான் எனக்கு வந்து உடம்பு முடியாமல் நான் இருக்கும்போது எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மறக்க முடியாத விஷயம் எனக்காக வந்து. சரி, அதுக்கெல்லாம் வந்து நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன், அவங்களெல்லாம் நேரில் பார்த்து சந்திச்சு அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ அவங்க இந்த சேனல் நான் போடுறேன், பாருங்கள். கொஞ்சம் அந்த சீசன் முடியட்டும், கொஞ்சம் ஃப்ரீ ஆன அப்புறமா எல்லாத்தையும் சந்தித்து ஒரு வீடியோ நான் உங்களுக்காக போடுறேன், பாருங்கள். நேரில் போய் நன்றி சொன்னால் தான் நல்லாயிருக்கும். நமக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நமக்கு சீசன் நேரத்தில் நமக்கு முடியாத நேரத்தில் நமக்காக வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் அந்த வீடியோ நான் சீக்கிரம் டைம் கிடைக்கட்டும் போடுறேன், பாருங்கள். பாய்.